அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புனிதமிக்க ரமளான் மாதத்தினுடைய மூன்றாவது நாளான இன்று திருமறை அல் குர்ஆனோடு ஒரு இனிய பயணம் என்ற தலைப்பின் கீழே திருமறை அல் குர்ஆனின் அழகிய அற்புத உவமானங்கள். அன்பிற்கினியவர்களே, சூரத்துல் பக்ரா, அந்த சூரத்துல் பக்ராவில் அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு தஆலா இருநூற்றி அறுபத்தி ஒன்று மற்றும் இருநூற்றி அறுபத்தி இரண்டாவது வசனத்திலே இறை நம்பிக்கையாளர்கள் செய்கின்ற நற்காரியங்களுக்கு அற்புதமான ஓர் அருமையான ஓமானத்தை சொல்லி காட்டுகிறான். இந்த இரண்டு வசனங்கள் இருக்கின்றதே, இறை நம்பிக்கையாளர்களுக்கு நற்காரியங்களை அதிகமாக செய்யுங்கள், தர்ம காரியங்களில் அதிகமாக உங்களுடைய பங்களிப்பை வழங்குங்கள் என்ற ஆர்வத்தை அதிகபட்சமாக ஏற்படுத்தக்கூடிய அருமையான அற்புதமான வசனம். அதையும் அல்லாஹு தாலா ஓர் அற்புதமான ஓமானத்தோடு விளக்குகிறான். இதோ அந்த ஆயத்துக்கள்.
بسم الله الرحمن الرحيم. مثل الذين ينفقون أموالهم في سبيل الله أموالهم في سبيل الله كمثل حبة أنبتت سبع سنابل أنبتت سبع سنابل في كل سنبلة مئة حبة والله يضاعف لمن يشاء والله واسع عليم. الذين ينفقون أموالهم في سبيل الله أموالهم في سبيل الله ثم لا يتبعون ما أنفقوا ما أنفقوا منا ولا أذى لهم أجرهم عند ربهم ولا خوف عليهم ولا هم يحزنون.
நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், நற்காரியங்கள் ஒவ்வொன்றிற்கும் அல்லாஹு தாலா பத்து முதல் எழுநூறு மடங்கு வரை நன்மைகளை அள்ளித் தருகிறான். நாளை மறுமை நாளிலே மனிதர்கள் எல்லாம் மஹ்ஷர் மைதானத்தில் நின்று கொண்டிருக்கின்ற பொழுது இறை நம்பிக்கையாளர்களை பார்த்து அல்லாஹ் சொல்லுவான், இதோ பாருங்கள், பெயர் சொல்லி அழைத்து கூப்பிடுவான், ஓ அப்துல் ரஹீம் பின் சையீத் அஹ்மத், இங்கு வாருங்கள், அங்கிருக்கின்ற அந்த மரங்கள் தோப்பு எல்லாம் உங்களுக்கு சொந்தமானது, எடுத்துக்கொள்ளுங்கள்.
ரப்பே, இவ்வளவு பெரிய தோட்டமா, இவ்வளவு பெரிய தோப்பா, எதற்காக, நான் என்ன செய்தேன்? அதற்கு அல்லாஹ் சொல்லுவான், எப்பொழுதெல்லாம் நீங்கள் நற்காரியம் செய்து வந்தீர்களோ, எப்போதெல்லாம் நீங்கள் தான தர்மங்கள் செய்தீர்களோ, என்னுடைய இரண்டு கரம் கொண்டு நான் அதை பெற்றேன், அதை பெற்று இங்கு அதை மரமாக நட்டு வைத்தேன். அப்படி நட்டு வைத்த மரங்கள் தான் இவைகளெல்லாம் என்று அல்லாஹ் சொல்லுவான். அந்த பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் அந்த சொர்க்கத்து தோட்டத்தை பெறக்கூடிய தௌஃபீக்கையும் அல்லாஹ் தந்தருள்வானாக. ஆமீன். அன்பிற்கினியவர்களே, இப்படித்தான் அல்லாஹ் வழங்குகிறான். அதைத்தான் அல்லாஹ் இந்த வசனத்திலே ஓமானமாக அழகாக சொல்லி காட்டுகிறான். மசலுல்லதீன யுன்ஃபிகூன அம்வாலஹும், தங்களுடைய செல்வங்களை அல்லாஹ்விற்காக செலவழிப்பவர்களுக்கு ஒரு உதாரணம். அல்லாஹ் ஒருவனுக்காக என்ற எண்ணத்தை தவிர வலக்கரம் செய்கின்ற தர்மத்தை இடக்கரம் அறியாது செய்கின்ற மனிதர்களுடைய பட்டியலில் நம்முடைய தர்மம் இருக்கும் என்று சொன்னால், அத்தகைய தர்மத்திற்கு அல்லாஹ் சொல்லுகிறான், இப்படி தர்மம் செய்பவர்களுக்கு, இப்படி அல்லாஹுடைய பாதையில் செலவழிப்பவர்களுக்கு உதாரணம் என்ன தெரியுமா? கமசலி ஹப்பத்தின், ஒரு விதையை போன்றது, ஒரு வித்து, ஒரு தானிய விதையை போன்றது. அம்பதத் சபஅ சனாபில், அந்த ஒரு விதையை பூமியில் நட்டு வைக்கின்ற பொழுது அந்த விதை ஏழு கதிர்களை, ஏழு கிளைகளை அதிலிருந்து வெளியேற்றும். உதாரணமாக விதை நெல் ஒன்றை ஒருவர் தன்னுடைய வயலில் நட்டு வைக்கிறார் என்று சொன்னால் அந்த விதை நெல் முளைத்து வெளியாகின்ற பொழுது அதிலிருந்து ஏழு கதிர்கள் அங்கே புறப்படும். ஃபீ குல்லி சும்புலத்தி மிஅத்து ஹப்பா, அந்த கதிர்கள் தானியத்தை உருவாக்குகிற பருவத்தை அடைகின்ற பொழுது ஒவ்வொரு கதிர்களிலும் நூறு நூறு நெற்மணிகள் அங்கே இருக்கும். அப்படி ஏழு கதிர்களில் எழுநூறு நெல் மணிகள் அங்கே இருக்கும். ஒரு நெல்லை அவன் நட்டு வைத்தான். அந்த நெல் ஏழு கதிர்களை வெளியேற்றியது. ஏழு கதிர்கள், ஒவ்வொரு கதிரிலும் நூறு நூறு நெல் மணிகள். அப்பொழுது எழுநூறு நெல் மணிகள் ஒரு நெல் உருவாக்கிவிட்டது. வல்லாஹு யுதாஇஃபு லிமன் யஷா, அல்லாஹ் நாடியவர்களுக்கு எழுநூறு மட்டுமல்ல, இன்னும் பன்மடங்கையும் அல்லாஹ் தருவான். வல்லாஹு வாசிஉன் அலீம், அல்லாஹ் விசாலமானவன், உங்களுடைய மனோ எண்ணங்களை அறியக்கூடியவன். அதுதான் முக்கியம். இங்கே அள்ளி தருவான், விசால மனம் படைத்தவன். அதே போன்று நீங்கள் எண்ணுகின்ற எண்ணங்களையும் அவன் அறியக்கூடியவன். எந்த எண்ணத்தில் நீங்கள் செய்தீர்கள் என்பது அவனுக்கு தெரியும். அன்பிற்கினியவர்களை, இந்த வசனம் இறங்கிய பொழுது நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யா ரப்பி ஸித்லி உம்மத்தின் துவா செய்தார்கள். என் உம்மத்துக்கு இன்னும் அதிகமாக தருவாயாக.
அதற்கு பிறகு அல்லாஹ் ஒரு வசனத்தை இறக்கிறான். மமை யுக்ரிதுல்லாஹ கர்தன் ஹஸனா ஃபயுதாஇஃபு லஹு அத்ஆஃபன் கஸீரா. எவர் ஒருவன் அல்லாஹ்விற்காக வேண்டி தர்மம் செய்வாரோ அவருக்கு அல்லாஹ் பன்மடங்கு பன்மடங்காக ஆக்கி தருவான். இப்பொழுது நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்கிறார்கள், அல்லாஹும்ம ஸீத் லி உம்மதி, அல்லாஹ் என் உம்மத்திற்கு இன்னும் அதிகரித்து தருவாயாக. அல்லாஹ் சொல்கிறான், இன்னமா யுவஃபஸ் ஸாபிரூன அஜ்ருஹும் பிகைரி ஹிசாப். பொறுமையாளர்களுக்கு அல்லாஹ் அவர்களின் நற்கூலிகளை கணக்கின்றி கணக்கின்றி அல்லாஹ் தருகிறான். அற்புதமான ஒரு ஆயத்தை அல்லாஹ் இங்கு சொல்லுகிறான், ஒரு ஓமானத்தோடு சொல்லுகிறான். அன்பிற்கினியவர்களே, இந்த வசனத்தை தொடர்ந்து அல்லாஹ் சொல்லுகிறான், யார் ஒருவர் அல்லாஹ்விற்காக வேண்டி தன்னுடைய செல்வத்தை செலவழிக்கிறாரோ அதற்கு பிறகு தான் செலவழித்த அந்த செல்வத்தை பின்தொடர்ந்து மன்னவலா அதா சொல்லி காட்டுவதோ முகஸ்துதியோ பெயரோ புகழோ எதிர்பார்க்கவில்லை, அல்லது தர்மம் செய்யப்பட்ட மனிதரை குத்தி காட்டுகின்ற விதமாகவோ அல்லது சொல்லி காட்டுகின்ற விதமாகவோ அவருடைய மனதை காயப்படுத்துகின்ற விதமாகவோ எந்த ஒரு வார்த்தையும் எதிர்காலத்தில் பயன்படுத்தவில்லை. இப்படிப்பட்ட மனிதர்கள் அஜ்ருஹும் இன்த ரப்பிஹிம், அவர்களின் கூலி அல்லாஹ்விடத்தில் இருக்கிறது. அது மட்டுமல்ல, லா ஹவுஃபுன் அலைஹிம் வலாஹும் யஹ்சனூன், அவர்கள் உலகத்தில் ஏழையாகி விடுவார்கள், தானம் தர்மங்கள் செய்து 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 செல்வமெல்லாம் கரைந்து போகும் என்ற அச்சம் நிச்சயமாக அவர்களுக்கு வேண்டாம். அதுபோல் மறுமையை பற்றிய கவலையும் அவர்களுக்கு வேண்டாம். உலகத்தில் அவர்கள் செல்வம் குன்றியவர்களாக வாழ மாட்டார்கள், செல்வ செழிப்போடு வாழ்வார்கள். மறுமையை பற்றிய கவலை வேண்டாம், சந்தோஷமாக இருக்கலாம். அது பன்மடங்காக அல்லாஹ் மறுமையிலும் தருவான், இம்மையிலும் தந்து விடுவான். கவுலு மஅரூஃபுன் ஹைரும் மின் சதகத்தின் யத்பஉஹா அதா. கொடுத்துவிட்டு பின்னால் சொல்லி காட்டுவதை விட இல்லை என்று நல்ல வார்த்தை சொல்லி விடுவதே மேல் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அருமையான அற்புதமான ஒரு உதாரணத்தை அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகிறான். ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள் அன்பர்களே, அல்லாஹ்விற்காக தர்மம் செய்கிறோமா, தூய எண்ணத்தோடு செய்ய வேண்டும். அப்படி தூய எண்ணத்தோடு நாம் தர்மங்கள் செய்கின்ற பொழுது அவற்றை அல்லாஹ் எப்படி பன்மடங்காக்குகின்றான்? ஒன்றிலிருந்து எழுநூறு மடங்கு நன்மைகளை அள்ளித் தருகிறான். செய்துவிட்ட தான தர்மத்தை அதன் மூலமாக பெயரையோ புகழையோ எதிர்பார்க்காது, அதன் மூலமாக தக்க நேரத்தில் தருணம் பார்த்து சொல்லி காட்டி குத்தி காட்டாது நாம் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் அல்லாஹ் பன்மடங்காக கூலியை தருகிறான். அப்படி சொல்லி காட்ட வேண்டும், குத்தி காட்ட வேண்டும், முகஸ்துதியை பாராட்ட வேண்டும், முகஸ்துதிக்காக செய்ய வேண்டும், பெயர் பெயர் புகழ் பெற வேண்டும் என்று எண்ணம் இருந்தால் தர்மம் செய்து உங்களுடைய செல்வத்தை வீணாக்கி விடாதீர்கள். நல்ல வார்த்தை சொல்லி என்னிடத்தில் எதுவுமே இல்லை என்று நீங்கள் சொல்லி விடுங்கள். அல்லாஹ் உங்களை கண்டுகொள்வது கிடையாது. அல்லாஹ் விசாலமானவன், அள்ளித்தருபவன். அத்தோடு மட்டுமல்ல, உங்களுடைய உள்ளங்களையும் அவன் அறிகிறான். நீங்கள் நான் அந்த எண்ணம் கொள்ளவில்லை, அப்படி ஒரு எண்ணத்தில் செய்யவில்லை, அந்த எண்ணத்தில் நான் பேசவில்லை என்று நீங்கள் சக மனிதர்களை சமாதானம் செய்து விடலாம். ஆனால் ரப்புல் ஆலமீன் இருக்கிறாரே, ஹாயினத்துல் அயுன், கண்களின் அசைவுகளை அறிகிறான். ஒமா துஹ்ஃபி சுதூர், உள்ளத்தில் மறைந்திருப்பதை அல்லாஹ் அறிகிறான். இன்னமல் அமாலு பின்னியாத், செயல்கள் அனைத்துமே எண்ணத்தை அடிப்படையாக கொண்டு தான் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பர்களே, முகஸ்துதி பாராட்டி பெயருக்காக புகழுக்காக தர்மம் செய்தால் என்ன ஏற்படும் என்பதை அல்லாஹ் வேறொரு வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். அதை நாளை இன்ஷா அல்லாஹ் நாம் அறிந்து கொள்வோம். இப்பொழுது நல்ல எண்ணத்தோடும் இஹ்லாஸான எண்ணத்தோடும் தர்மம் செய்தால் அதற்கு கிடைக்கின்ற கூலியைத்தான் அல்லாஹ் இங்கே சொல்லி காட்டுகிறான். எனவே அன்பிற்கினியவர்களே, சில சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபு தாபிஈன்கள் எல்லாம் தான் செய்த ஒரு தர்மத்திற்காக வேண்டி பகரம் அல்லாஹ் தருவான் என்ற எண்ணத்தில் அவர்கள் காத்திருப்பார்கள். வரலாறுகளிலும் புத்தகங்களிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நம்முடைய முன்னோர்களில் ஒருவர் அன்று நோன்பு வைத்திருந்தார். அவருடைய நோன்பு துறப்பிற்காக வேண்டி ஒரே ஒரு ரொட்டியை மட்டுமே அவர் அங்கே வீட்டில் வைத்திருக்கிறார். இப்பொழுது யாசகம் கேட்பவர் வாசலிலே யாசகம் கேட்கிறார். அந்த ரொட்டியை அவரிடத்தில் தந்து விடுகிறார். நோன்பு திறக்கிற நேரம் நெருங்குகிறது. நோன்பு துறப்பதற்கு வீட்டில் தண்ணீரும் பேருத்தம்பளம் மட்டுமே இருக்கிறது. பசியாறுவதற்கு ஒன்றும் இல்லை. இப்பொழுது கதவு தட்டப்படுகிறது. ஒருவர் ஒரு பாத்திரத்திலே ரொட்டியோடு நின்று கொண்டிருக்கிறார். என்ன என்று கேட்க, இதில் இத்தனை ரொட்டிகள் இருக்கின்றன, இன்னவர் உங்களிடத்தில் தந்து வரச் சொன்னார். அவர் சொல்லிவிடுகிறார், இது நீங்கள் விலாசம் மாறி வந்திருக்கிறீர்கள், இது எனக்குரியதாக நிச்சயம் இருக்காது என்று திருப்பி அனுப்பி விடுகிறார். பிறகு வேறொருவர் சற்று நேரத்திற்கு பிறகு வந்து கதவை தட்டுகிறார். அவரும் அவருடைய கையிலே ரொட்டியை வைத்திருக்கிறார். பாத்திரத்தில் அவர் சொல்லுகிறார், இதிலே பத்து ரொட்டிகள் இருக்கின்றன, இன்னவர் உங்களிடத்தில் தந்து வரச் சொன்னார். இப்பொழுது அவர் மனதிற்குள் சொல்லிக் கொண்டார், இதுதான் எனக்குரியது. வாங்கி வைத்துக் கொண்டார். ஒன்றுக்கு பத்து மடங்கு வழங்குபவன் அல்லாஹு தாலா என்பதை அவர்கள் புரிந்திருந்தார்கள். நாம் ஒன்று செய்தால், அல்லாவிற்காக செய்தால் நிச்சயம் அவன் பத்து மடங்கு தருவான் என்று அவர்கள் அறிந்திருந்தார்கள். அதைத்தான் இந்த நிகழ்வு நமக்கு சொல்லி காட்டுகிறது. இந்த நிகழ்வை பற்றி நாம் ஆய்வு செய்ய வேண்டியது இல்லை. இஹ்லாஸாக செய்கின்ற பொழுது நமக்கு பத்து மடங்கு அல்லாஹ் தரக்கூடியவனாக இருக்கிறான். ஒன்றிற்கு எழுநூறு மடங்கு நன்மைகளை அள்ளித் தருபவன் அல்லாஹ் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அவற்றை ஒரு தானியத்தோடு ஒப்பிட்டு நாம் புரிகின்ற விதமாக நமக்கு விளக்கம் தருகிறான். எனவே அன்பிற்கினியவர்கள், இந்த வசனத்தை நன்றாக மனதில் பதித்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த வசனத்தின் பின்னணியை அறிந்து கொள்ளுங்கள். சொன்ன நிகழ்வுகளை எல்லாம் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். நாளை இந்த வசனத்தை நீங்கள் கேட்டாலோ அல்லது படித்தாலோ உங்களுக்கு இதன் பொருள் புரிய வேண்டும், பின்னணி புரிய வேண்டும். மீண்டும் இன்ஷா அல்லாஹ் நாளை திருமறை அல் குர்ஆனோடு ஒரு இனிய பயணம் என்ற தலைப்பிலே குர்ஆனின் அழகிய அற்புத உவமானங்களோடு உங்களை சந்திக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.